பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு பிடித்த நபர் மீது, அதுவும் உங்க குடும்பத்துல இருக்கிற யாரோ ஒருவர் மீது ஒரு ஹோப், நம்பிக்கை வைக்கிறீங்களா? ஒருவேளை அந்த நம்பிக்கையை நீங்க வைக்கும்போது அந்த நம்பிக்கையை நீங்க ஒரு நாள் இழந்துருவீங்க. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பதாக அவிநாசி என்ற பகுதியில், திருப்பூர் மாவட்டம் அவிநாசிங்கிற பகுதியில் ரிதன்யாங்கிற ஒரு மகள் தற்கொலை பண்ணி கொண்டாங்க. அந்த மகளுடைய தாயார் தகப்பனாரை நான் நேரில் போய் அவங்க வீட்டில் போய் அவங்க சந்தித்து அவனுடைய வார்த்தையை கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். அந்த தாயார் சொன்ன ஒரு காரியம், என் மகன் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வைத்திருந்தேன் ஐயா, ஆனால் அந்த நம்பிக்கைக்கு விரோதமாக என் மக போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதே போல நீங்க யாரோ ஒரு மீது உங்க நம்பிக்கையை நீங்க வைக்கிறீங்களா? அதனால நீங்கள் ஏமாற்றப்பட்டவர்களா இருப்பீர்கள். எரேமியா 17:7 விதமாய் சொல்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனிதன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. ஆம் அன்பானவர்களே, இன்றைய தினம் உங்க நம்பிக்கையை, உங்க ஹோப்பை வந்து மனுஷங்க மேல வைக்காம, உங்க உறவுகள் மத்தியில வைக்காம கர்த்தர் மேல உங்க நம்பிக்கையை வைங்க. நீங்க பாக்கியவான் பாக்கியவதியா இருப்பீர்கள். Thank you. God bless you.